ஹாட்ஸ்பாட் மூவி வந்து எனக்கு ஒரு ஒன்றரை வருஷம் ஒன்றரை வருஷம் இருக்குமா அப்புறம் ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்கிரிப்ட் வந்து கொடுத்தாங்க படித்தப்பவே வந்து ரொம்ப இம்ப்ரெஸ்ஸான ஒரு ஸ்கிரிப்டு ப்ளஸ் மீடியா உங்கள் கண்ணுக்கு தான் வரும் அதை வந்து நீங்கள் ஒரு ஓப்பன் மைண்டோடு பார்த்து அதை வந்து உங்களோட பாயிண்ட் ஆஃப் வியூஸ் தான் ஃபஸ்ட்டு ஸோ அதனால் நீங்கள் அதை கரெக்டாக புரிஞ்சுக்கணும் கரெக்டாக எடுத்துக்கணும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன் அப்போ தான் இது வந்து ஒர்க் ஆகும் ட்ரெய்லர் வந்து ஒரு என்ன சொல்கிறது ஒரு க்ரௌட் புல்லிங்க்கு தான் அதை இது பண்ணுவாங்க பட் படத்தில் வந்து கண்டென்ட்டு கண்டிப்பாக உங்கள் யாருக்கும் வந்து மூஞ்சி சுழிக்கிற மாதிரி இருக்காது ஏன்னா எந்த இடத்துலையுமே வந்து அவர் அந்த கண்ணியத்தை விட்ட மாதிரி எனக்கு தெரில நாலு கதையுமே வந்து நடக்கிறது தான் எல்லா இடத்துலையும் நடக்கிறது தான் அதை வேறு ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூவில் அவர் பார்த்து ஆக்ட்ரஸுக்கெல்லாம் வந்து அது ஸ்கிரிப்ட் மூலயமா காட்டி படமாக எடுத்திருக்காரு அதே பாயிண்ட் ஆஃப் வியூவில் அதே இன்டென்ஷனில் நீங்களும் எடுத்துக்கணும்னு வந்து ரொம்ப வேண்டி கேட்டுக்கிறேன் ப்ரெஸ் அண்ட் மீடியா கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணால் மட்டும்தான் இந்த படம் வந்து அதோட ஃபுல்லஸ்ட்டை அச்சீவ் பண்ணும் ஸோ ப்ளீஸ் தேங்க்யூ ஒரு வாட்டி பார்த்துருங்க பார்த்துட்டு நீங்கள் என்ன சொன்னாலும் வந்து ஓகே தான்ப்பா ம் ஏற்றுக்கிறோம் ஓகே தேங்க் யூ தேங்க்யூ ஸோ மச் தேங்க் யூ விக்னேஷ் ப்ரோ விக்னேஷ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் இந்த படத்துக்கு தேங்க்யூ ப்ரொடியூசர் என்னை மாற்றாமல் இருந்ததுக்கு தேங்க்யூ கலை அண்ணா சொல்கிறேன் சொல்லியிருந்தேன் உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் பார்த்து மகிழ்ச்சி மீட் பண்ணதில் சோஃபியா மேம் நல்லா நடிச்சிருப்பீங்கன்னு நம்புகிறேன் கண்டிப்பாக கண்டிப்பாக அவங்க அம்மும் வந்து பார்த்துருக்கேன் நம்ம சூப்பராக நடிப்பாங்க அப்படி ப்ரோ சுபாஷ் ப்ரோ திட்டமிண்டுே வந்து ஒரு பெர்ஃபாமன்ஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க இதில் வந்து பார்த்து வியக்க போறீங்கன்னு நினைக்கிறேன் நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் எல்லாருக்கும் ஐயா ஐயா எல்லாேருக்கும் தேங்க்யூ எல்லாருக்கும் தேங்க்யூ